தமிழ்நாட்டில் பாஜகவிற்கும் மதவாதத்திற்கும் எதிராக தங்களது பரப்புரை இருக்கும் என மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நாகையில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை மகாயுத்த மேடை பகுதியில் பார்க்கலாம்.
உண்மைக்கு மாறாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். அந்த வழக்கு சீர்காழியிலே நடந்தது. அது சீர்காழியினுடைய காவல்துறையிடமிருந்து பிறகு மறு விசாரணைக்காக சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. சிபிசிஐடியினுடைய சிறப்பு புலனாய்வு துறை இந்த வழக்கை மேலெடுத்து விசாரித்தது. பல்வேறு சாட்சியங்களை அவர்கள் தொகுத்து இந்த வழக்கை நாகப்பட்டினத்தினுடைய அந்த தலைமை நீதிமன்றத்தில் இந்த வழக்கை நடத்தினார்கள். இந்த வழக்கு கிட்டத்தட்ட இந்த 4-5 ஆண்டுகளாக நாகப்பட்டினத்தில் நடந்து வந்தது. இந்த வழக்கை முழுமையாக விசாரித்த நீதிபதி அவர்கள் இந்த வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்ட எந்த சம்பவமும் நடக்கவில்லை, அப்படியான குற்றம் எதுவும் நிகழவில்லை, ஆகவே இந்த வழக்கிலிருந்து என்னை விடுதலை செய்கிறேன் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். நாங்கள் இன்னும் இந்த ஆதரவு யாருக்கு ஆதரவு என்னங்கிற முடிவு செய்யலை. ஆனால் நாங்கள் முடிவு செய்த ஒரே விஷயம், பாரதிய ஜனதா கட்சிக்கும் மதவாதத்திற்கும் எதிராக எங்களது பரப்புரை எப்பொழுதும் போல இருக்கும் என்பதை நாங்கள் முடிவு செய்திருக்கோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக எதிர்ப்பில் எல்லா கட்சிகளும் ஒன்றாக இருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி தான். அதுதான் முக்கியமான விஷயம். நாங்கள் வந்து என்ன கேட்குறோம்னா, நீங்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் பாஜக எதிர்ப்பில் இருக்கணும். ஏன்னா பாஜக தமிழ்நாட்டில் நல்ல திட்டம் கொண்டு வரணும்னு எதுவுமே பேசலை, எதுவும் செய்யலை. 10 வருஷத்துல இருந்து எதுவும் செய்யலை. இதுக்கு முன்னாடி அவன் வந்து தமிழ்நாட்டு உரிமைக்காக அந்த கட்சி எதுவும் போராடவும் இல்லை. அந்த கட்சியை எதிர்ப்பிலே அனைத்து கட்சிகளும் ஒன்றுபட்டு இருப்பது என்பதிலே எங்களுக்கு வரவேற்புக்குரியதான். எந்த கட்சி எந்த நிலைமையாக இருந்தாலும் சரி.